அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற நூலிலே கிதாபு siyam, நோன்பு சம்பந்தமான பாடங்களை நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் நோன்பின் அறிமுகம், அதாவது நோன்பு ஓர் அறிமுகம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விடயங்களை, முக்கியமான அம்சங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றைய தினம் நாம் இரண்டாவது பெரும் தலைப்பாக நோன்பை விடுவதற்கான காரணங்களும் நோன்பை முறிப்பதற்கான காரியங்களும் என்ற தலைப்பின் கீழ் முக்கியமான சில விடயங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் இன்று பார்க்க இருக்கிறோம். அதாவது இரண்டாவது தலைப்பு நோன்பை விடுவதற்கான காரணங்கள், அதே போன்று நோன்பை முறிப்பதற்கான காரியங்கள் என்ற அமைப்பிலே இன்றைய இந்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ் பார்க்கப்பட உள்ளது. அந்த வகையிலே முதலாவதாக நோன்பை விடுவதற்கான தர்க்க அனுமதிக்கப்பட்ட காரணங்கள் என்ற தலைப்பை நாங்கள் எடுப்போமேயானால் அதில் ஒரு சில விடயங்களை இந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அதிலே முதலாவது நோய் மற்றும் வயோதிபம் என்று சொல்லக்கூடிய விடயங்களை இங்கே சேர்த்திருக்கிறார். முதலாவதாக நோய் மற்றும் வயோதிபம். நோயை பொறுத்தவரையில், குறிப்பாக நோயை பொறுத்தவரையில் அது பிறிதொரு காலத்தில், அதாவது அந்த நோய் குணமாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒரு நோயாளியாக இருக்கிறார் என்று சொன்னால், ramadan வந்துவிட்டது, நோன்பும் பிடிப்பதற்குரிய ஆயத்தங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே நோயாளியாக மாறிவிடுகிறார். அது நீங்கக்கூடிய, அதாவது குணமாகக்கூடிய நோயாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த நோன்பை பிடிக்கக்கூடிய அந்த சக்தி அவருக்கு இல்லாமல் போகிறது என்று வைத்துக் கொள்வோமேயானால் இவருடைய சட்டம் என்ன என்று கேட்டால், இவர் இந்த நோன்பை விடுவதற்குரிய சகல அனுமதியும் இருக்கிறது. பிறிதொரு காலத்திலே அவர் என்ன செய்ய வேண்டும், அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் அல்லாஹு தஆலாவுடைய வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். பக்கராவிலே வரக்கூடிய நேற்றைய தினமும் இதே வசனத்தை நாங்கள் பார்த்தோம். யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லது பிரயாணத்தில் இருந்தால் உங்களில் யாராவது ஒருவர் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், ஏனைய காலங்களில் அதை கணக்கெடுத்து என்ன செய்யணும், நாங்கள் அந்த நோன்பை பூர்த்தி செய்ய வேண்டும், கதா செய்ய வேண்டும் என்ற வசனத்தை இங்கே ஆதாரமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல மற்றும் ஒரு வசனமே, அதுவும் நாம் நேற்று பார்த்தோம். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும்ஹு, இந்த ramadanுடைய மாதத்தை அடைந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும். அதே போல நோயாளியாக இருந்தால் ஒமன் கான மரியதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், நோயாளியாக இருந்தால் பிரயாணியாக இருந்தால் அவர் பிறிதொரு காலத்தில் அவர் என்ன செய்ய வேண்டும், அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும் என்ற குர்ஆனிய வசனங்களை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் நோன்பை விடுவதற்கு முக்கியமான அனுமதிக்கப்பட்ட காரணம் என்று சொல்லும் பொழுது நோயை குறிப்பிடப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த வைத்தியர்களுடைய ஆலோசனை இருக்க வேண்டும். உண்மையில் நோன்பை பிடிப்பதன் மூலமாக இந்த சந்தர்ப்பத்திலே அந்த நோயாளி கஷ்டப்படுவார், அவருக்கு உடல்ல பிரச்சனை ஏற்படும் ஒரு அனுமதி இருக்குதுன்னு சொன்னால் இந்த சந்தர்ப்பத்தில் அவர் அந்த நோன்பை விட்டுவிட்டு பிறிதொரு காலத்தில் அவர் சுக தேகியாக மாறக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த நோன்பை அவர் பூர்த்தி செய்ய வேண்டும், கதா செய்ய வேண்டும். அதே போல நோன்பு மாதத்தை அடைந்திருக்கிறார். ஆனால் அவருடைய நோயை பொறுத்தவரையில நீங்குவதற்குரிய, குணமடைவதற்குரிய சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவாக இருக்கு. நாங்கள் இதுக்கு முன்னுக்கு பார்த்த நோய் வந்து வேற, இப்ப பார்க்கக்கூடிய நோய் என்னென்றா அந்த நோயாளி அந்த நோயிலிருந்து நீங்கிறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் உடல் ஆரோக்கியம் வந்து ஒரு தொடர் நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அதன் மூலமாக அவருக்கு நோன்பு பிடிக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் என்று சொன்னால் இவருடைய சட்டம் வயோதிபருடைய சட்டத்தை போல. அப்ப வயோதிபர், நோன்பு பிடிக்க முடியாத வயோதிபருடைய சட்டமும் குணமடைய முடியாத, குணம் அதாவது காண முடியாத தொடர் நோயால் பாதிக்கப்பட்டவருடைய சட்டமும் ஒன்றுதான். அவருடைய சட்டம் என்ன? அவங்க நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நோன்பை விட வேண்டியதுதான். அதே போல விட்ட நோன்புகளுக்கு கணக்கெடுத்து மிஸ்கீனுக்கு, ஏழைகளுக்கு வந்து என்ன செய்யணும், அவர் எத்தனை நோன்பு விடுறாரோ அந்த நோன்பை கணக்கிட்டு ஃபிதியா கொடுக்க வேண்டிய இதுக்கு, அதாவது பகரமாக உணவு, ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் உள்ளாகுவார். அவர் கட்டாயமாக அதை செய்து முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆரம்ப காலத்துல பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்லக்கூடிய கூற்று, நோன்பை பொறுத்தவரையில கடமையாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பிடிக்கலாம், பிடிக்காமல் இருப்பவர்கள் அதற்குரிய பகரமாக உணவளிக்க வேண்டும் மிஸ்கீன்களுக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் அங்கே இருந்தது. பின்பு அது மாற்றப்பட்டு கட்டாயம் பிடிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டமாக மாறுகிறது. அந்த சந்தர்ப்பத்திலே அதே கவனத்தில் கொண்டு நோன்பை விட பிடிக்க முடியாத சந்தர்ப்பத்தில் அவங்க நோன்பை விட்டு போட்டு அதற்குரிய பகரமாக இவங்க, அதாவது நோய் முழுமையாக குணமடைய முடியாத ஒரு நபர் அல்லது வயோதிபராக இருக்கக்கூடியவங்க வந்து என்ன செய்ய வேண்டும், மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட வயோதிபரை பொறுத்தவரையில அவருக்கு சக்தி இல்லைன்னு சொன்னா அப்படிங்கிற விஷயத்தை அவங்க ஆரம்பிக்கிறாங்க அவங்களுடைய நூல்ல. அதுக்கு பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியையும் கொண்டு வராங்க. அவங்க கிட்டத்தட்ட வயோதிப நிலையை அடைந்ததுக்கு பின்னால ஒரு வருடம் அல்லது 2 வருடம் அவர் உணவளித்தார். அவருடைய வயோதிபம் காரணமாக நோன்பு பிடிக்க முடியாமல் உணவளித்தார் என்று சொல்லக்கூடிய செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியையும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஃபி ஷைஹில் கபீரி வல் மர்அத்தில் கபீரதி, வயோதிப நிலையை எட்டிய ஆண் பெண் இருவரும் லா யஸ்ததியானி அன் யசூமா, நோன்பு பிடிப்பதற்குரிய சக்தி அவர்களுக்கு இல்லை என்று சொன்னால் ஃபல்யுத்இமா மக்கான குல்லி யௌமின் மிஸ்கீனா, ஒவ்வொரு அந்த நாளுக்கும் அவர்கள் விட்ட ஒவ்வொரு நாளுக்கும் கணக்கு பார்த்து மிஸ்கீனுக்கு என்ன செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற அந்த விஷயத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப அந்த உணவுடைய அளவு எப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போமே ஆனால், நிஸ்ஃப் சா, அதாவது அரை சா என்ன செய்ய வேண்டும், ஒரு மிஸ்கீனுக்கு அவர் எத்தனை நோன்பு விடுறாரோ ஒவ்வொரு நோன்புக்கும் கணக்கு பார்த்து கொடுக்கணும். இப்போ அரை சா என்று சொல்லும் பொழுது ஒரு சாவுடைய அளவை 2 கிலோ 250 கிராம் என்பதாக சொல்லுவார்கள். அதை நாங்கள் அரைவாசியாக பிரிக்கும் பொழுது 1 கிலோ 125 கிராம் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு ஒரு மிஸ்கீனுக்கு அவர் எத்தனை நோன்பு விடுறாரோ அதை கணக்கு பார்த்து என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும்.
இது முதலாவது விஷயம். அதாவது நோன்பை விடுறதுக்குரிய காரணங்கள்ல, அனுமதிக்கப்பட்ட காரணங்கள்ல இது முதலாவது விஷயம். என்னது? வயோதிப நிலை, அடுத்தே போல நோய். இரண்டாவது நிலை என்னன்னு சொன்னா பிரயாணம். பிரயாணத்தை பொறுத்தவரையில் அதுவும் நாங்கள் ஏற்கனவே மேலே பார்த்த வசனங்கள் தான் அதுக்கும் ஆதாரமாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். உங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்களை போல சஃபர்ல பிரயாணத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் அவங்க அதை நோன்பை விட்டு விட்டு ஏனைய பிரிதொரு காலங்களில் என்ன செய்யலாம், அந்த நோன்பை பூர்த்தி கலா செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல அடுத்த வசனம் ஏற்கனவே பார்த்த அதே வசனம் தான் இதுக்கும் ஆதாரமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நோன்பை, அதாவது பிரயாணத்தில் நோன்பு பிடிக்கக்கூடிய சட்டத்தை பற்றி கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்ன செய்தி, இன் ஷி'த ஃபசும், நீங்க விரும்பினால் நோன்பு பிடிங்க, வ இன் ஷி'த ஃபஅஃப்திர், நீங்க விரும்பினா நோன்பை விட்டு விடுங்க என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இது புகாரிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட மக்காவுக்கு வராங்க, மதீனாவில இருந்து ஃபத்ஹ் மக்கா அந்த சந்தர்ப்பம். அப்ப அந்த வரக்கூடிய சந்தர்ப்பத்துல நோன்போட வராங்க. கதீத் என்று சொல்லக்கூடிய இடத்துல நோன்பை விட்டுறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப நோன்பை விடக்கூடிய சந்தர்ப்பத்துல அங்க மக்களும் நோன்பை விடுறாங்க. அப்ப பிரயாணத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல கஷ்டமாகக்கூடிய சந்தர்ப்பம் அது. கதீத் என்று சொல்லக்கூடிய இடத்துல வராங்க ரசூலுல்லாஹ், வந்து நோன்பை விட்டுறாங்க, மக்களும் விட்டுறாங்க. அப்படின்டா நோன்பை பிரயாணி பிடிக்கவும் மேலும் விடவும் மேலும். கஷ்டப்படுத்தி எங்களை வருத்தி கொண்டு பிரயாணம் செய்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்துல நோன்பை பிடிக்கிறது பொருத்தமானு கேட்டா அது பொருத்தம் இல்லைங்கிறதையும் நபி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். அது பின்வரக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நோன்பு பிடிக்க தேவையில்ல, இந்த காரணம் சரியான முறையில எங்களுக்கு வந்து எடுத்து உபயோகிக்கலாம், பயன்படுத்தலாம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல பிரயாணம் எப்படி அமையணும்னு சொன்னா சாதாரணமாக சின்ன சின்ன தூரங்களை பொறுத்து எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அது பிரயாணமாக கருத்துல கொள்ள முடியாது. தொழுகையை சுருக்கக்கூடிய அமைப்புக்கு பிரயாணம் அமைய வேண்டும். அதே மாதிரி அந்த பிரயாணத்துல தான் இவர் நோன்பையும் விடுவதற்குரிய அனுமதி இருக்கிறது என்பதை உலமாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதையும் இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனுடைய அளவுகளை பொறுத்தவரையில பெரும்பான்மையான அறிஞர்கள் கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டரை சொல்லுவாங்க. ஒரு சில அறிஞர்கள் வந்து பிரயாணம் உடல்ல எங்களுக்கு ஒரு கஷ்டம் வழங்குற அளவுக்கு ஒரு பிரயாணமாக கருதப்பட்டால் அது அதாவது தொழுகையை சுருக்கக்கூடிய ஒரு பிரயாணம் தான். அப்ப அங்க நாங்கள் நோன்பு என்ன செய்யலாம், விடலாம்ன்ற கருத்தையும் சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையான அறிஞர்கள் அந்த கிட்டத்தட்ட அந்த ஃபர்சஹுடைய ஹதீஸ்களை வச்சு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில விஷயங்களை தீர்மானிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பிரயாணம் எப்படி அமைய வேண்டும், அதாவது நல்ல காரியங்களுக்கான பிரயாணமாக அந்த பிரயாணம் அமைய வேண்டும், அமைய பெற வேண்டும். இல்லாட்டி அந்த நோன்பு அங்க கட்டாயமாக பிடிக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். அதுக்கு காரணம் காட்டி ஒரு தந்திரத்துக்காக வேண்டி நோன்பு பிடிக்கக்கூடாதுங்கிற தந்திரத்துக்காக வேண்டி பிரயாணம் செய்யறது, அல்லது பாவகரமான காரியங்களுக்காக வேண்டி பிரயாணம் செய்யறது, இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் நோன்பை நாங்கள் விடுவதற்கு எந்தவித அனுமதியும் இல்லைங்கிறதையும் நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும்.
அதே போல முசாஃபிரை பொறுத்தவரையில், பிரியாணியை பொறுத்தவரையில் அவர் வந்து நோன்பு பிடிக்கிறாரு, அவருடைய நோன்பு செல்லுபடியாகுமாண்டா செல்லுபடியாகும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னால் உள்ள ஹதீஸ்களும் அதுக்கு ஆதாரமாக நாங்கள் பார்க்கலாம். அதே போல மற்றும் ஒரு செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குன்னா நுசாஃபிரு மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலம் யஇப் அஸ்ஸாயிமு அலல் முஃப்திரி வலல் முஃப்திரு அலஸ் ஸாயிமி. அது ரசூலுல்லாவோட நாங்கள் பிரயாணம் செஞ்சோம். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நோம்பாளிகளும் இருந்தாங்க, நோன்பு விட்டவங்களும் இருந்தாங்க. நோன்பாளிகள் நோன்பை விட்டவங்களை பார்த்து குறை கூறவும் இல்லை, நோன்பை விட்டவங்க நோம்பாளியை பார்த்து குறை கூறவும் இல்லை என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இது வந்து புகாரியில பதிவாக இருக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. அதே போல நோன்பை பொறுத்தவரையில கஷ்டமாக எங்களை வருத்தி கொண்டு பிரயாணம் செய்து நோன்பை பிடிக்க வேண்டிய அவசியமும் இல்லைங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு மனிதரை பார்க்கிறாரு பிரயாணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில், அவருக்கு நிழல் கொடுக்கப்படுது. ஃபகத் ظுல்லில அலைஹி மின் ஷித்தத்தில் ஹர், அதாவது உஷ்ணம் காரணமாக அவங்களுக்கு நிழல் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. மக்களும் அவங்களை சுத்தி அதாவது ஒன்று கூடியிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அதாவது அந்த ஆளை பார்த்து சொல்றாங்க, அந்த நபரை பார்த்து சொல்றாங்க, லைஸ மினல் பிர்ரி அஸ்ஸியாமு ஃபிஸ் சஃபர், பிரயாணத்துல நோன்பு பிடிக்கிறது வந்து பொருத்தமான விஷயம் அல்ல, நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லி அந்த நபருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்து சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா நம்மளை வருத்தி கொண்டு பிரயாணத்துல நோன்பு பிடிச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பல, அது வந்து பொருத்தமானது இல்லைங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கக்கூடியதை நாங்க பார்க்கிறோம். மூணாவது நாங்க நோன்பை விடுறதுக்குரிய காரணத்துல ஒண்ணுதான் மென்சஸ். அடுத்தது வந்து புள்ளை பேர் காரணமாக அதுக்கு பின்னால போகக்கூடிய ஒரு குருதி போக்கு, இரத்த போக்குன்னு சொல்லுவோம். இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பெண்ணை பொறுத்தவரையில நாங்கள் நோன்பு பிடிக்கக்கூடாது. நோன்பு பிடிக்கிறது அவங்களுக்கு ஹராம். அப்போ அங்கே நோன்பை விட்டே ஆகணும். ஒரு பெண்ணை பொறுத்தவரையில மென்சஸ் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ரமதான்ல நோன்பு பிடித்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதை கண்டாங்கன்னா அந்த நோன்பை விட்டுறணும், அந்த நோன்பு ஃபசாதாகிவிடும், அவங்களுக்கு நோன்பு பிடிக்கிறது ஹராமாக போய்விடும். அதே போல மகப்பேற்றின் காரணமாக பின்பு குருதி போக்கு ஏற்படக்கூடிய பெண்களை பொறுத்தவரையில அவங்களுக்கும் நோன்பு பிடிக்கிறது கட்டாயமாக ஆகாது. அதே போல அவங்க கட்டாயம் நோன்பை விடணும், அவங்களுக்கு பிடிக்கிறது ஹராமாக போய்விடும். அதுக்கு ஆதாரமாக ஒரு செய்தியை பார்க்கலாம். இது போன நாங்கள் நேற்றும் இந்த செய்தியை நாங்கள் பார்த்தோம். நபி அவங்க சொல்றாங்க, அலைச இத ஹாதத் லம் துஸல்லி வலம் தசும் ஃபதாலிக மின் நுக்ஸானி தீனிஹா. மார்க்கத்தினுடைய குறைபாடு பெண்ணை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து மென்சஸ் வந்துட்டுன்னு சொன்னா, மாதவிடாய் வந்துட்டுன்னு சொன்னா அவங்க தொழுகிறது இல்லை, அதே போல நோன்பு பிடிக்கிறது இல்லை. அப்ப அந்த வகையில இது நோன்பு பெண்களுக்குரிய மார்க்கத்தில் உள்ள குறைபாடாக இது கருதப்படுது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல இந்த பெண்ணை பொறுத்தவரையில மென்சஸ் ஏற்படக்கூடிய அல்லது குருதி போக்கு வரக்கூடிய பெண்ணை பொறுத்தவரையில பிரிதொரு காலத்துல என்ன செய்யணும், அதை கதா செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. கான யுஸீபுனா தாலிக், அது எங்களுக்கு வரும். ஃபனு'மரு பிகதாஇ ஸௌம், அந்த சந்தர்ப்பத்தில் நாங்க நோன்பை கதா செய்யணும்னு ஏவப்பட்டோம். வலா நு'மரு பிகதாஇ ஸலா, தொழுகையை கதா செய்ய வேண்டும் என்ற கட்டளை எங்களுக்கு இல்லை, நாங்க ஏவப்படலை என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நாங்க பார்க்கிறோம். இப்ப எனவே தொழுகைங்கிறது அவங்களுக்கு கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நோன்பை பொறுத்தவரையில, மாதவிடாய் பெண்களை பொறுத்தவரையில அவங்க கலா செய்து ஆக வேண்டும் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கலாம். நான்காவதாக கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்மணி, பாலூட்டும் தாய், இவங்களோட சட்டத்தை பொறுத்தவரையில உலமாக்கள்கிட்ட கருத்து வேறுபாடுகள் நிலவுது. இந்த நூல்ல இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா ரெண்டு பேருடைய கூற்றின் அடிப்படையில இந்த நூல்ல என்ன செய்யப்பட்டிருக்குது, மத்ஹபின் அடிப்படையில இந்த சட்டத்தை எழுதப்பட்டிருக்குது. இதுல என்ன சட்டம்? ஒரு பால்குடி பாற்ற ஒரு பெண் அல்லது கர்ப்பிணி பெண்ணாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இவங்களுக்கு நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்குதாண்டா? அனுமதி இருக்குது. ஆனா அந்த இரண்டு பெண்கள்ல யாராவது ஒருவர் தன் மீது பயத்தின் காரணமாக அந்த நோன்பை விட்டுறாங்கண்டா அவங்களோட சட்டம் வேற. பிள்ளை மீது ஏதாவது பிள்ளைக்கு நான் நோன்பு பிடிக்கிறதன் மூலமாக பிரச்சனைகள் வரும் என்ற பயத்தோட நோன்பு விடுறாங்கண்டா அதோட சட்டம் வேற. இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருவருமே இந்த கருத்தை தான் சொல்றாங்க. அதாவது ஒரு பாலூட்டும் தாய் அல்லது கர்ப்பிணியை பொறுத்தவரையில நோன்பை விட்டுறா, என்னத்துக்காக விட்டுறா? அவள் மீது ஒரு பயத்தின் அச்சத்தின் காரணமாக விட்டுறாண்டா இவ கட்டாயம் அடுத்த சந்தர்ப்பத்துல வேறு பிறிதொரு காலத்துல கதா செய்ய வேண்டிய அவசியப்பாடு இருக்குது. இது ஒரு சட்டம். இந்த பெண்மணி இருவரில் ஒருவர் பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்ற ஒரு பயத்தோட அச்சத்தோட அந்த நோன்பை விட்டுறான்னு சொன்னா கதா செய்யறதோட மிஸ்கீனுக்கு, ஏழைகளுக்கு என்ன செய்யணும்? விடுற அந்த நோன்புடைய கணக்கை வச்சு ஏற்கனவே பார்த்த அந்த அளவின் அடிப்படையில ஃபிதியா கொடுக்கணும், பகரமாக உணவளிக்கணும் என்ற சட்டத்தை இந்த இரண்டு அறிஞர்களும் இமாம்களும் சொல்லுவார்கள். இதே இமாம் அபு ஹனீஃபாவை பொறுத்தவரையில இந்த ரெண்டு பேருக்கு இவ்வாறான பிரிவுகள் இல்லை, கதா செய்யணும், அது போதுமானது என்று சொல்லி இமாம் அஹ்மது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லக்கூடிய கூற்றை பார்க்கலாம். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போல அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களோட நிலைப்பாடு, இன்னும் ஒரு சில சஹாபாக்கள் அல்லது அறிஞர்களுடைய கூற்று நிலைப்பாடு என்னன்னு சொன்னா, மத்ஹப் என்னன்னு சொன்னா, இந்த இரண்டு பெண்மணிகளும் ஃபிதியா கொடுத்தா போதுமானது, கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கர்ப்பிணி பாலூட்டும் தாயை பொறுத்தவரையில ஃபிதியா கொடுத்தா போதுமானது. எத்தனை நோன்பு விட்டுறாங்களோ அந்த நோன்பை கணக்கு வச்சு பிறகு அவங்க ஃபிதியா கொடுத்தா, பகரமாக உணவளித்தால், மிஸ்கீன்களுக்கு ஏழைகளுக்கு உணவளித்தால் போதுமானது என்று சொல்லக்கூடிய கருத்தை Abdullah ibn Abbas, Abdullah ibn Umar ரலியல்லாஹு அன்ஹுமா இருவர்களும் இந்த விஷயத்தை சொல்றாங்க. இது சம்பந்தம், அதாவது ஃபிதியா மாத்திரம் கொடுத்தால் போதுமானது என்று சொல்லக்கூடிய கருத்தை ஆதரிக்கக்கூடிய நிறைய உலமாக்கள் அறிஞர்கள் இருக்கிறாங்க. இது சம்பந்தமான மேலதிக தகவலை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா இதே இந்த யூடியூப் தளத்துல இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ளலாம். பேராசிரியர் டாக்டர் அஷ்ரஃப் அவர்கள் வந்து இது சம்பந்தமான ஒரு நீண்ட ஒரு விடயத்தை பேசியிருக்கிறார்கள். இத்தோடு இந்த ரமதானுடைய காலங்களில் நோன்பு பிடிக்காம இருக்கிறதுக்குரிய காரணங்கள் என்று சொல்ற விஷயம் முடிஞ்சுது. இரண்டாவது கட்டமாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் சம்பந்தமான விஷயத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை பொறுத்தவரையில நாங்கள் முதலாவதாகவே சொல்ல முடியும் உண்ணுதல், பருகுதல்.
வேண்டுமென்றே உண்ணுதல் பருகுதல். அப்ப நாங்க சாப்பிடுறது குடிக்கிறது வேணுமென்றே நோன்பு பிடிச்சு கொண்டு செஞ்சோம்னு சொன்னா அந்த நோன்புல எந்த பலனும் இல்லை, அந்த நோன்பு முறிஞ்சு விடும், அந்த நோன்பு ஃபசாத் ஆகிவிடுங்கிறத நாங்க எல்லோரும் தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கு அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வசனமே போதுமானது. وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ. இது பகராவுல வரக்கூடிய வசனம். அதாவது நீங்க கருமையிலிருந்து வெண்மை வரும் வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். அதாவது ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். ஃபஜ்ர் உதயமாகிவிட்டால் நீங்கள் நோன்பை இரவு வரைக்கும் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். அதே போல மறதியாக ஒருவர் உண்டாலோ பருகினாலோ அது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள்ல இடம்பெறாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். புகாரில வரக்கூடிய செய்தி, மன் நசிய வஹுவ ஸாயிம் ஃபஅகல அவ் ஷரிப ஃபல்யுதிம்ம ஸௌமஹு ஃபஇன்னமா அத்அமஹு அல்லாஹு வஸகாஹு. யாராவது மறந்து நோன்பு பிடித்த நிலையில யாராவது மறந்து உண்டாலோ பருகினாலோ அவர் தன்னுடைய நோன்பை பூர்த்தி செய்து கொள்ளட்டும். ஏனென்றால் அவருக்கு உணவளித்ததும் அல்லது குடிபானம் கொடுத்ததும் அல்லாஹு தஆலா தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல எங்களுக்கு ஏதாவது ஒரு ஊட்டச்சத்தை தரக்கூடிய அமைப்புல எங்களோட உடல்ல இன்ஜெக்ஷன் மூலமாகவோ அல்லது பெரிய சேலைன் மூலமாகவோ ஏதாவது ஒரு வகையில எங்களுக்கு ஒரு எனர்ஜியை தரக்கூடிய அமைப்புல, ஒரு ஊட்டச்சத்தை தரக்கூடிய அமைப்புல, எங்களோட உடலுக்கு ஏதாவது ஒரு சக்தி தரக்கூடிய அமைப்புல உள்ள செலுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுவும் நோன்பை முறிக்கக்கூடியவைகளில் தான் அடங்குங்கிறத உலமாக்கள் இந்த ஹதீஸ்கள் மூலமாக எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது கட்டம், அதாவது நோன்பை முறிக்கக்கூடியதுல முதலாவது நாங்கள் பார்த்தோம் உண்ணுதல் பருகுதல். ரெண்டாவது அல்ஜிமா, அதாவது உடலுறவு கொள்ளுதல். மனைவியோடு ரமதானுடைய காலத்தில் நோன்பை பிடித்துக் கொண்டு உடலுறவு கொள்ளும் பொழுது நோன்பு முறிந்துவிடும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள்ல ஒன்று. ஆனால் உடலுறவு கொள்ளக்கூடிய அந்த நபரை பொறுத்தவரையில அவருக்கு பரிகாரங்கள் இருக்கு. அவருக்கு அவர் இந்த குற்றத்தை செய்துவிட்டால் அதுக்குரிய பரிகாரமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதாவது இவ்வாறு ஒரு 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 பிரச்சனை நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் அவர் ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். இல்லாத சந்தர்ப்பத்தில் தொடர்ந்து 3 மாதங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும். அதற்கு முடியாத சந்தர்ப்பத்தில் 60 மிஸ்கீன்களுக்கு, 60 ஏழைகளுக்கு ஏற்கனவே சொன்ன கணக்கின் படிக்கு அவர் என்ன செய்ய வேண்டும், உணவளிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சட்டம் அவருக்கு செலுத்தப்படும். அந்த வகையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தி பதிவாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பைனமா நஹ்னு ஜுலூசுன் இன்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க ரசூலுல்லாஹ்வோட ஒரு அவங்களோட மஜ்லிஸ்ல இருந்தோம். இத் ஜாஅஹு ரஜுலுன், ஒருவர் வந்து ஃபகால யா ரசூலல்லாஹ் ஹலக்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன் என்பதாக வருகிறார். ரசூலுல்லாஹ் அதை பார்த்து, மாலக், உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதாக கேட்ட பொழுது, கால் வகஅது அலா இம்ரஅதி வ அன ஸாயிம், நான் நோன்பு பிடித்த நிலையில் என்னுடைய மனைவியோடு நான் உடலுறவு கொண்டு விட்டேன் என்பதாக சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஹல் தஜிது ரகபத்தன் துஅதிகுஹா, நீங்க ஒரு அடிமையை உரிமையிடுவதற்கான வசதி உங்களுக்கு இருக்குதா? கால லா, இல்லைன்னு சொல்றாரு. கால ஹல் தஸ்ததீஉ அன் தஸூம ஷஹரைன் முத்ததாபிஐன், தொடர்ச்சியாக 2 மாதங்கள் நோன்பு பிடிப்பதற்குரிய வசதி இருக்குதா, சந்தர்ப்பம் இருக்குதான்னு கேட்கக்குள்ள சொல்றாங்க, கால லா, அந்த நபர் சொல்றாரு இல்லைன்னு சொல்லி. ஹல் தஜிது இத்ஆம 60 மிஸ்கீனன், 60 மிஸ்கீன்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய சக்தி உனக்கு இருக்குதான்னு கேட்கும் பொழுது அதுக்கும் காலலா இல்லைன்னு சொல்றாரு. فمكث النبي صلى الله عليه وسلم فبينما نحن على ذلك أتي النبي صلى الله عليه وسلم بعرق فيه تمر. அதாவது பேரிச்சம்பளம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வரப்படுது. புற அந்த கேட்டு வந்தவர் ஐன சாயில், அந்த கேட்டு வந்தவர் எங்க, அந்த கேள்வி கேட்டவர் எங்கன்னு ரசூலுல்லாஹ் அவங்கள விழிச்சு கூப்பிட்டு அழைத்து அதை கொடுக்குறாங்க. ஹுத் ஃபதஸத்தக் பிஹி, இதை நீங்க கொண்டு போயிட்டு சதக்கா செஞ்சு உங்களோட பரிகாரத்தை முடிச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, அந்த நபர் கேட்கிறாரு, அல அஃப்கர் மின்னி யா ரசூலல்லாஹ், என்னை விட ஏழ்மையான ஒருவர் இருக்கிறார், அவருக்கு நான் கொடுக்கணும்னு கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அவர் சொல்ல வாரார் என்னன்னு சொன்னா, இருக்கிற சமூகத்துல நான் ரொம்ப வறுமைப்பட்ட ஒரு சமூகமாக ஒரு குடும்பமாக நான் இருக்கிறேன், என்னை தாண்டி ஒரு ஆளுக்கு நான் கொடுக்கவான்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அவங்கள அறியாம சிரிக்கிறாங்க. அதாவது கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சு போட்டு, அப்ப நீங்க உங்களோட குடும்பத்துக்கே என்ன செய்யுங்க, இதை கொண்டு போயிட்டு உணவளிங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இந்த விஷயத்துல இருந்து எங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ளலாம், இந்த ஹதீஸை வச்சு தான் இந்த பரிகாரம், அந்த குற்றத்துக்குரிய பரிகாரமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டல்கள் அமைந்திருக்குது. இதே இந்த உடலுறவுங்கிற விஷயத்துக்குள்ள தான் ஒருவர் சுயமாக மணியை அல்லது விந்துவை என்ன செய்யறாரு, வெளியே எடுக்கிறாரு என்று சொன்னா அதுவும் இந்த நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள்ல இந்த உடலுறவுங்கிற சாப்டர்ல தான் வரும். ஆனால் பரிகாரம் என்று வரும் பொழுது வேண்டுமென்று தன்னுடைய ஆசையை போக்குவதற்காக நோன்பு பிடித்து கொண்டு விந்து அல்லது மணியை வெளியே எடுக்கிறக்கூடியவரை பொறுத்தவரையில, வேண்டுமென்றே வெளியே எடுக்கக்கூடியவரை பொறுத்தவரையில பரிகாரம், இதே மாதிரி பரிகாரம் வரவிட்டாலும் கூட நோன்பு முறிந்து விடும் என்பதை இதோடு தான் உலமாக்கள் சேர்த்து சொல்கிறார்கள். அதே போல தூக்கத்துல இவருக்கு ஸ்கலிதமாகுது, விந்து வெளியாகுதுன்னு சொன்னா இதை பொறுத்தவரையில நோன்பு முறிக்கக்கூடிய அமைப்புகள் அது வரப்போறது இல்லை. அது அவர் அறியாம, அவருடைய சுய நிலவு இல்லாம தூக்கத்துல ஏற்பட்டதன் காரணமாக அது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களுக்குள்ள வரப்போறது இல்லை. மூன்றாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியத்துல ஒன்றுதான் அத்தகையு அம்தன், வேண்டுமென்றே வாந்தி எடுக்கிறது. வேண்டுமென்றே ஒரு ஆள் வாந்தி எடுக்கிறார் என்று சொன்னா அதன் மூலமாக நோன்பு முறியுதுங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை நாங்க பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் தரஅஹு அல் கை, யாருக்கு அறியாம வாந்தி வருகிறதோ ஃபலைஸ அலைஹி கதா, அவர் கலா செய்ய வேண்டிய அவசியம் அல்ல நோன்பை. வமன் இஸ்தகா அம்தன் ஃபல்யக்தி, யார் வேண்டுமென்றே சக்தி வாந்தி எடுக்கிறாரோ அவர் நோன்பை பூர்த்தி செய்து கொள்ளட்டும், கதா செய்து கொள்ளட்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான்காவதாக ஹிஜாம், அதாவது ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய அந்த செயல்பாடு. இந்த காரியத்தின் மூலமாக நோன்பு என்ன செய்யுது, முறியுதுங்கிறதாக இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். ஏனைய மூன்று அறிஞர்களும் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி ரஹிமஹுமுல்லாஹ் மூன்று அறிஞர்களும் ஹிஜாமா மூலமாக நோன்பு முறிய போறது இல்லைங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்குரிய ஆதாரமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், நோன்பாளியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரத்தம் குத்தி எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய செய்திகளை கொண்டு வந்து சொல்லுவாங்க. இது கருத்து வேறுபாடான ஒரு விஷயம். அதுல உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கும் பொழுது அது நோன்பு முறியும் என்ற கருத்தையும் சொல்லக்கூடிய அமைப்புல அவர் உலமாக்களுடைய கருத்துகள் இருக்குது. இதையும் நாங்கள் புரிஞ்சு கொள்றதுக்காக நாங்கள் இந்த நூலில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அதே போல காயத்திலிருந்து வரக்கூடிய இரத்தம், அதே மாதிரி பற்கள்ல இருந்து வரக்கூடிய இரத்தம், அல்லது மூக்கு காஞ்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த சாதாரணமாக வரக்கூடிய இரத்தங்களை பொறுத்தவரையில அதன் மூலமாக நோன்பு முறியக்கூடிய சாத்தியக்கூறுகள் எல்லாம் இல்லைங்கிறதையும் நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். ஐந்தாவதாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஒன்றுதான் பெண்கள பொறுத்தவரையில மென்சஸ் அல்லது புள்ளை பேரின் காரணமாக வரக்கூடிய குருதி போக்கு சம்பந்தமான விஷயங்களை பொறுத்தவரையில இதன் மூலமாக அவங்களுக்கு நோன்பு முறியுது. ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், நோன்பு விடக்கூடிய காரணங்கள்ல நாங்கள் ஏற்கனவே இந்த விஷயத்தை பார்த்தோம். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு நோன்பு பிடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், பிடிச்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மென்சஸோ அல்லது வந்து மாதவிடாய் அல்லது ரத்த போக்கு குருதி போக்கு பார்க்குறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நோன்பு முறிந்து விடும்ங்கிறத புரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய அந்த செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்ததுதான். அலைஸ இதா ஹாதத் லம் துஸல்லி வலம் தசும் என்று சொல்லக்கூடிய அதே செய்தியை தான் இங்கேயும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆறாவதாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள்ல ஒன்றுதான் நீயத்துல் ஃபித்ர், அதாவது நோன்பு திறப்பதற்குரிய அவகாசம் அல்லது காலம் நேரம் நெருங்குறதுக்கு முன்னால நோன்பாளி நோம்போடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் நோன்பு விடுறேன்னு ஒரு எண்ணத்தை உள்ளத்துல கொண்டு வராருந்தா இதன் மூலமாக அவருடைய நோன்பு பாத்திலாகி விடுகிறது, பாழாகி விடுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நீயத்தை பொறுத்தவரையில எண்ணங்களை வச்சுதான் அமல்களுடைய அங்கீகாரங்கிறது இருக்குது. அப்ப அந்த வகையில நாங்க எண்ணத்தை மாத்தினோம்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அது வெளிப்பாடாக அமையும். ஏழாவதாக அர்ரித்தா, மதம் மாறுதல். நோன்பு பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் மதம் மாறுறாருன்னு சொன்னா அதன் மூலமாகவும் அங்கே நோன்பு முறிந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில நாங்க இன்றைய காணொலியில இன்றைய பாடத்துல நாங்க பார்த்த முக்கியமான ரெண்டு அம்சங்கள். அதுல முதலாவது நோன்பு விடுவதற்கான அனுமதிக்கப்பட்ட காரணங்கள், ரெண்டாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள். அப்ப ரெண்டு விஷயத்தையும் நாங்க என்ன செஞ்சோம் இன்றைய பாடத்துல இன்றைய காணொலியில பார்த்தோம். இதை நாங்க படிக்கிறது மூலமாக எங்களுடைய நோன்பை பாதுகாக்கக்கூடியவர்களாக, எங்களுடைய நோன்பை அங்கீகரிக்கப்பட்ட நோன்பாக மாற்றுவதற்குரிய முயற்சிகளை நாங்கள் செய்யலாம். வல்ல நாயன் நம் அனைவரையும் சரியான முறையில் புரிந்து நோன்பு நோற்று அந்த நோன்புக்குரிய கூலிகளை பெறக்கூடிய சமுதாயமாக ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.